குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் பன்னிரண்டு மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
செம்மையாக பண்ணியிருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பிரதர் நீங்களே பாராட்டினதுனா என்ன சார்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வசூல் ராஜா எம்பிபிஎஸ்.
மார்க்கப்பந்து.
ஆமாம்,
மார்கபந்து அருண்டேல் காலனி மொத சந்து. மார்கபந்து முதல் சந்து.
என்னென்ன விஷயங்கள் பேசிப்பீங்க நீங்கள் மோகன் சார், கமல் சார்?
அண்ட் மோகன் நாகேஷ் கமல் சேர்ந்தாங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அந்த அவ்வளோ ஜோராக இருக்கும். சினிமாவை அவர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாருமே அவ்வளோ பெட்டராக புரிஞ்சுக்கல. அது is only seventh standard, யோசிச்சு பாருங்க. பட் அவருக்கு இருக்கிற இங்கிலீஷ் நாலேஜு, அவருக்கு இருக்கிற வேர்ல்டு நாலேஜு யாருக்குமே கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?
எல்லாமே புது புதுமைகள் கொண்டு வந்து சினிமாவில் கடந்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக அவர் தான், வேறு யாருமே கிடையாது. இப்போ ஏஐ டெக்னாலஜி படிக்கிறதுக்காக தான் போயிருக்காரு. மோகன் இறந்து போய் நான் வீட்டை உட்காந்த போது என்னை ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி கனாபினம் திட்டினாரு, எழுந்துரு, என்ன நீ உட்காந்துருக்க வீட்டில். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, crazy mohan நம்பர்லேயே ஹாப்பி பர்த்டே கமல்ஜி, தன்னோட very close to heart like மோகன், அனந்து, கேபி, நாகேஷ் அவங்க பேரெல்லாம் இறந்து போனால் கூட அந்த மொபைல்லேருந்து அவர் எடுக்கலை. ஸோ ஒரு காலையில் எழுந்த உடனே பார்க்குறாரு, மெசேஜ் ஃப்ரம் crazy mohan, விழுந்தடிச்சுன்னு எழுந்தாரா. பட் இது உண்மையாக இருக்கக்கூடாதா?
சார் வணக்கம் சார், எப் எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எத்தனை வருஷமானாலும் ஒரு சில பேருக்கு வந்து வயசே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து நாங்கள் அப்போ பார்த்த மாதிரி தான் இப்பயும் இருக்குது. ஸோ அதே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வரீங்க. ஸோ இந்த இளமை அண்ட் இந்த பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி சார் மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக ஹியூமர் தான் காரணம் சொல்லலாம், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. Because எல்லாருக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கும், சோகம் இருக்கும், மாறி மாறி தான் வரும். பட்டு தினமும் நாங்கள் நாடகத்தில் வந்து ஆடியன்ஸுக்கு முன்னாடியே நம்மளை ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிட்டு, நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அந்த அந்த அதுதான் அந்த வைப்ஸ் தான் நினைக்கிறேன். வேறு ஒன்றும் காரணம் இருக்க முடியாது.
பட் ஈஸியாக சொல்லிட்டீங்க சார். பட் ரியல் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு சோகம் இருக்கும்போதோ இல்லை நீங்கள் ஒரு என்னைக்கா ஒரு நாள் ஒரு பேட் டே இருக்கும், ஒரு பேட் மூடில் இருப்பீங்க, அந்த டைமில் நீங்கள் ட்ராமா பண்ணணும், நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னும் போது won't that affect your performance?
ரொம்ப கரெக்ட். அது டெஃபினட்டாக இது வந்து அருமையான கேள்வி. சி, சோகங்கள் இருக்கும்போது அன்றைக்கி சாயங்காலமே ட்ராமா பண்ணியிருக்கோம் நாங்கள். அந்த மாதிரி நாட்களும் இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு தடவை நைன்டீன் நைன்ட்டி ஒன்னு நைன்ட்டி டூ அதுதான் ஞாபகம் இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு பெரிய ப்ராப்ளம் இருந்தது. She had an operation. அன்றைக்கி ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் வரேன், சாயங்காலம் நாடகம். So I was little bit upset. நல்ல ஆடியன்ஸ் அன்றைக்கி, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கலைவாணர் அரங்கத்தில் அப்படி ஒரு ஆடியன்ஸு. ட்ராமா மீசையானால் மனைவி நாடகம் போயிட்டுருக்கு. நான் செகண்ட் சீன் தேர்ட் சீன் போது I was thinking of that. அதை நினச்சிட்டு நான் ரொம்ப நேரம் அப்செட்டாக இருந்தேன். என் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் ஒருத்தர் கூட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி இருக்காத தப்பு. You are committed to the audience. நீ உனக்கு என்ன வேணால் பிரச்சனை வீட்டில் இருக்கலாம், you have to forget it. Once you come to the stage you have to forget it அப்படின்னா கஷ்டம்தான். அது வந்து சொல்கிறது ஈஸியாக, நமக்கு செய்கிறது கஷ்டம்.
என்ன இருந்தாலும் ஹியூமன் தான். ஸோ அதில்
ஆமாம், பட் எங்கள் குரூப்பில் எப்படின்னா ரொம்ப சோகத்தை கொண்டாட மாட்டோம். Because அது மோகன்டேருந்து வந்த ட்ரைட்டு. மோகனுக்கு ரொம்ப சோகம் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எப்போவுமே சந்தோஷமாக கலகலப்பாக இருக்கணும்மா. அவர் கமல் சாரே ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, ஏதான ஒரு டெத்து வந்து நானும் கிரேசி மோகனும் ஒன்றா போக வேண்டிய நிலைமை வந்தால் அங்கே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த டெத்துக்கு விசாரிச்சுட்டு ஓடி வந்துடுவோம். ஏன்னா இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் தாண்டி ஒரு பத்து நிமிஷம்லாம் இருந்தால் நாங்கள் ஹியூமரஸாக பேச ஆரம்பிச்சிருவோம். ஸோ யார் வீட்டில் டெத்துக்கு போனால் அவங்களே பார்த்து கிளம்புங்க நீங்கள் அப்படின்ற அளவுக்கு ஆகிடும் அப்படின்ட்டு
சூப்பர் சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஏன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே உங்களுக்குள்ளே இருக்க கான்வர்சேஷன்ஸ் வந்து ஃபைவ் டென் மினிட்ஸ்க்கு மேலே ஹியூமருக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போய்டும் அப்படின்னும் போது நார்மலாக நீங்கள் மீட் பண்ணும்போது இல்லை உங்களுக்கு ஒரு லீஷர் டைம் இருக்கும்ல, அப்பார்ட் ஃப்ரம் ஒர்க், ஒர்க்காக நீங்கள் கூடுறது அது இல்லாமல் தனியாக உங்களோட ஜாலி டைம், உங்களோட ஒரு ஃபன் டைம் மீட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் பேசிப்பீங்க?
வந்துடும் வந்துடும்.
ஹியூமர் ஓகே, அது பேஸு, பட் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவீங்க நீங்கள்?
நானும் மோகனுமா?
மோகன் சார், கமல் சார்.
சி எப்போ வந்தாலும் வந்து நகைச்சுவை பற்றி தான் பேசுவோம். எஸ்பெஷலி நாகேஷை பற்றி மனோரமா பற்றிலாம் பேசாத நாட்களே கிடையாது. அத்தனை பேர் இருக்கோம். கே பாலச்சந்தர் பற்றி அதெல்லாம் அவ்வளோ பேசியிருக்கோம். அந்த பழைய சி அவர் கமல் சார் வந்து அஞ்சு வயசுலேருந்து நடிச்சிட்ருக்காரு. ஸோ அதனால் அந்த பழைய காமெடியன்ஸ் எல்லாம் பற்றி நிறைய சொல்லுவார். அவரோட பேசும்போது அன்றைக்கி நடந்த இன்சிடென்ட், அனக்டோட்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவார். ஸோ சிலதெல்லாம் வெளில சொல்ல முடியாது, சிலதெல்லாம் வெளில சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஹிலேரியஸாக இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் ஷேர் பண்ணிப்பார். நான் ரொம்ப சைலண்ட் ஸ்பெக்ட்ரேட்டராக மோகனும் அவரும் பேசிகிட்டு இருக்கும்போது சைடில் நின்றுட்டு நான் சிரிச்சுட்டே கேட்டுட்டு இருப்பேன் எல்லாத்தையும். ரொம்ப சுவையான கான்வர்சேஷன் எல்லாமே. அவரோட பேசினாலே டைம் போனதே தெரியாது. அவ்வளோ ஜாலியாக இருக்கும், அவ்வளோ எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட மனுஷன். மோகனுக்கும் அப்படின்னா மோகனுக்கு நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உண்டு. ஸோ அண்ட் மோகன், நாகேஷ், கமல் சேர்ந்தாங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அந்த அவ்வளோ ஜோராக இருக்கும் அது அந்த டிஸ்கஷன்.
யா, ஸோ இந்த எபிசோடே ஒரு கமல் சாரோட பர்த்டே ஸ்பெஷல் தான். ஸோ அவரை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது சார். ஏன்னா இப்போ இந்த ஜென்ரேஷனில், இந்த ஜென்ரேஷனும் சரி, இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷனும் சரி, கமல் சாரை எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் போதே ஒரு லெஜெண்டாக தான் தெரியும். அவரோட யங் விஷயங்கள், அவரோட யங்ஸ்டராக இருந்த அந்த டைம் பற்றி கேட்டிருக்கீங்களா? அவருக்கு ஒரு இருபது பதினெட்டுலாம் இருக்கும்போது அவர் எப்படி இருந்திருப்பாரு?
சரி, அப்போல்லாம் வந்து நான் பக்கத்தில் இருந்து பார்த்தது கிடையாது, படத்தில் பார்த்தது தான். அவர் பண்ண வெரைட்டி ஆஃப் ரோல்ஸ் யார் சார் பண்ணிருக்காங்க அந்த காலத்தில் வந்து யோசிச்சு பாருங்க. அவரோட ஆரம்ப நாட்களில் அவர் when he is becoming popular, மன்மதனில் ஒரு படம் பண்ணார். அது வந்து ரொம்ப நெகட்டிவ் கேரக்டர். அந்த நெகட்டிவ் கேரக்டர் அப்போ பண்ணுறதுக்கு இருபது இருபது இருபத்தி ரெண்டு வயசில் அந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். பட் தைரியமாக அவர் பண்ணார். அதில் அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சார். அதே மாதிரி ஒரு இருபத்தேழு வயசு இருபத்தெட்டு வயசு இருக்கும்போது he did சிகப்பு ரோஜாக்கள். எப்பேற்பட்ட கதை அது. அது பண்ணுறதுக்கு எந்த ஆக்டராக இருந்தாலும் பயப்படுவாங்க.
அண்ட் ஹார்ட் ஒர்க் அவர் பண்ண மாதிரி, அவர் சூஸ் பண்ண மாதிரி ரோல்ஸு, சினிமாவை அவர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாருமே அவ்வளோ பெட்டராக புரிஞ்சுக்கல. சினிமாவோட எல்லா நுவான்சஸையும் புரிஞ்சவர் திரு கமல்ஹாசன். வெறுமனே போய் நடிக்கிறது, ஒரு டைரக்டர் சொல்கிறத போய் பண்ணிட்டு வருதுன்னு இல்லாமல் அந்த என்டையர் சினிமா டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ அழகாக ரசித்து ரசித்து என்ஜாய் பண்ணி கற்றுக்கிட்டு இருக்காரு. அது is only seventh standard, யோசிச்சு பாருங்கள். பட் அவருக்கு இருக்கிற இங்கிலீஷ் நாலேஜு, அவருக்கு இருக்கிற வேர்ல்டு நாலேஜு யாருக்குமே கிடையாது. ஏன்னா எல்லாம் படித்து தெரிஞ்சுன்றது, எல்லாமே படித்து தெரிஞ்சுன்றது ஒவ்வொன்றுத்தையும். அவ்வளோ கெட்டிக்காரன் அந்த மனுஷன்.
கமல் சாரோட ட்ராமா பிளேஸ், அந்த அந்த ஸ்டேஜ் பிளேஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? அது வந்து எவ்வளோ ஈடுபாடோடு பண்ணுவார் சார்?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது அவரோட நடிக்கிறதுக்கு. நைன்டீன் நைன்டீன் நினைக்கிறேன், எயிட்டி நைனோ நைன் நைன்ட்டியோ அபூர்வ சகோதரர்கள் முடிஞ்சதுக்கப்புறம் திருச்சியில் அறிவாலயம்னு ஒரு ஸ்கூலு, அவங்க வந்து ஒரு மேடை நாடகம் போட சொல்லி கமல் சாரை கேட்டாங்க. To collect money for the school. அது வந்து ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக உள்ள ஸ்கூலு. ஸோ கமல் அப்புறம் என்ன சொன்னார், மோகன ஸ்கிரிப்ட் எழுத சொன்னார். அந்த ஸ்கிரிப்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நினைக்கிறேன் எழுதி நாங்கள் எல்லோரும் எங்கள் ட்ரூப்லேருந்து எல்லோரும் கமல் சாரோட ஆக்ட் பண்ணோம். விக்ரம் தர்மாவும் அதில் ஒர்க் பண்ணார், crazy mohan வசனம். ஸோ ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ரிஹர்சல். அப்போ தான் ரியலாக who is Kamal அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ தான் எவ்வளோ பெரிய டாஸ்க் மாஸ்டர் அப்படின்னு. அது வந்து ஒன்றரை மணி நேரம் ப்ளே, ஒரு திருச்சியில் ஒரு பர்டிகுலர் டே அன்றைக்கி நாங்கள் போய் போட போகிறோம். அதுக்கு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி ஸ்கிரிப்ட் எழுதி மோகன் கமல் சார்கிட்ட கொடுத்தா அவர் எடிட் பண்ணிவிட்டு எங்களெல்லாம் ரிஹர்சல் கூப்பிட்டாரு. நார்மலி நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் ப்ளேக்கு ரிஹர்சல்னால் பத்து நாள் பண்ணுவோம். கமல் சாரோட நாங்கள் நாற்பது நாள் ரிஹர்சல் பண்ணோம், ஃபார்ட்டி டேஸ். அதுவும் எப்படி மேரத்தான் ரிஹர்சல் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. அண்டு இங்கேருந்து திருச்சி கிளம்பி போகிறோம். அவர் வந்து காரில் நேரம் வந்துட்டார், நாங்கள்லாம் ட்ரெயினில் போனோம். அங்கே போய் இறங்கின உடனே கா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட்டோம். எல்லோரும் ரூமில் அசம்பிள் ஆகிடுங்க அப்படின்ட்டார். அங்கே போய் திரும்பி காலை காலையில் ரிஹர்சல். அச்சோ, அது வந்து that showed in the performance. அவ்வளோ பிரமாதமாக இருந்தது அந்த program.
What is inspiring is நீங்கள் சொல்லும்போது அந்த டைம்லேயே அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டார். பட் அவர் வந்து ட்ராமாக்காக இவ்வளோ தூரம் எஃபர்ட்ஸ் கொடுக்கறது, இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது ஒரு விஷயம். இப்போ கூட நாங்கள் நடுவில் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். அவர் வந்து பெரிய ஸ்டார் சார். அவர் டூ தௌசண்ட் டென் டைம்ஸ்லேயே வந்துட்டு அவர் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அதோட அசிஸ்டண்ட்டை ஒர்க் பண்ணி ஹாலிவுட்டில் போய் அவர் அதெல்லாம் கற்றுட்டு வந்தார் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக யூஎஸ் போயிருக்காரு ஏஐ பற்றி கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு. The thirst for learning things இருக்குல்ல, அது இருந்துகிட்டே இருந்திருக்குல்ல சார் எல்லா ஸ்டேஜஸ் ஆஃப் his life.
ஆமாம், ஆல்வேஸ். பாரதி ராஜா கூட ஒரு வாட்டி சொன்னார், ரொம்ப அவர் வந்து அரசியலை பற்றி அவரை ரொம்ப நோண்டாதீங்கப்பா, படி படித்து தெரிஞ்சுன்னு வந்து உங்களெல்லாம் சாச்சிடுவார் அப்படின்ட்டு. இப்போ ஏஐ டெக்னாலஜி படிக்கிறதுக்காக தான் போயிருக்காரு. அந்த தேர்ஸ்ட் அவருக்கு வந்து எப்பவுமே உண்டு. எல்லாத்தையும் புது விஷயங்கள் எல்லாத்தையும் உடனே உடனே தெரிஞ்சுக்கணுங்கிறது. சரி, இந்த ஓடிடிலாம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வரவேற்பு கொடுத்துட்டார். எஸ், இதெல்லாம் இன்னோவேட்டிபிள் கொண்டு வந்து தான் ஆகணும், இதெல்லாம் படம் ஓடலைன்னு சொல்லாத, நீ அதோட படம் நல்ல நல்லபடியாக படத்தை எடு, அங்கேயும் ஓடுற மாதிரி இங்கேயும் ஓடுற மாதிரி படத்தை எடு அப்படின்ட்டாரு. ஸோ அந்த மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து கம்ப்ளீட்டாக வீடியோ கேமராவில் எடுக்கப்பட்டது அந்த படம். யாருக்கு அந்த கட்ஸ் இருந்தது அதெல்லாம்? ஸோ எல்லாமே புது புதுமைகள் கொண்டு வந்து சினிமாவில் கடந்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக அவர் தான், வேறு யாருமே கிடையாது.
ஸோ நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு சார். நம்மளுக்கு வந்து அதாவது கேரக்டர்ஸ் வந்து அவர் தான் என்சைக்ளோபீடியாவே, அந்த அளவுக்கு ஒரு கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயம் சாதிச்சிட்டாரு. பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நான் புதுசாக இப்போ ஒரு ஏஐ கற்றுக்கிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னும் போது அவர் யாரையும் ப்ளீஸ் பண்ணுறதுக்காக யார்கிட்ட வந்து பாராட்டு வாங்குறதுக்கெல்லாம் போகல. அவர் வந்து அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக நான் இதை கற்றுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக போகிறாரு. இதுக்கு வந்து அவர் இன்னமும் அவர் என்ன சொல்கிறது, அவர் வந்து அந்த இடத்துல வச்சுட்டே இருந்திருக்காரு. நான் புது விஷயம் லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாருங்கிறத தாண்டி அவருக்குள்ள ஒரு ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குல்ல சார், நம்ம நிறைய கற்றுக்கணும், நம்ம நிறைய விஷயங்கள் இன்னும் பண்ணணும் அப்படின்னு.
ஆமாம் சார், எல்லாரும் அப்படி தான் இருக்கணும் அவர் சொல்லுவார். அவர்கிட்ட பேசும்போதே எங்கிட்டே அட்வைஸ் பண்ணுவார். இப்போ நான் ட்ராமா போடும்போது எப்போ பாரு இந்த காமெடி ட்ராமா போடுறீங்க, ஒரு சீரியஸ் ட்ராமா போடுங்களேன். மோகனே இன்சிஸ்ட் பண்ணுவார், you write a serious play, கண்டிப்பாக உங்களால் முடியும், எழுத முடியும் அப்படிம்பார். சி இன்ஃபேக்ட் என் ட்ராமா கடைசியாக வந்து பார்த்தபோது அவர் என்ன சொன்னார்னா, கிரேசி மோகனோட லெகசியை நீ அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போனோன்னா இந்த ட்ராமாவெல்லாம் எல்லாருக்கும் கொடு, எல்லாரையும் போடவை, யங்ஸ்டர்ஸை போடவை, ட்ரூப்பில் நிறைய யங்ஸ்டர்ஸை எடுத்துக்க, எடுத்துகிட்டு நாடகத்தை செய்ய, நீ அதில் ஒரு பார்ட் எடுத்துக்கோ, தப்பு இல்லை, பட் நிறைய யங்ஸ்டர்ஸை கூட்டிக்க நாடகத்தில், ஸோ that ட்ராமாவோட அந்த அப்பியரன்ஸ் வந்து வேறு மாதிரி காட்டும். அது இதே சப்ஜெக்ட்டு வேறு மாதிரி காட்டும். அது யங்ஸ்டர்ஸ் இருந்தால் அவரை மாதிரி என்கரேஜ் பண்ணுறது. மோகன் இறந்து போய் நான் வீட்டை உட்காந்த போது என்னை ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி கராபேனன் திட்டினார், எழுதுற என்ன நீ உட்காந்துருக்க வீட்டில், அடுத்த டேட் ஃபிக்ஸ் பண்ணி you must come out, drama எடுத்து ஸ்டேஜ் பண்ணி, அதுதான் மோகனுக்கு நீ பண்ணுற ஒரு பெஸ்ட் விஷயமா இருக்கும், அந்த லெகசியை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு. உடனே நாங்கள் இருபது நாளில் நாங்கள் நாடகம் போட்டோம்.
பட் அவர் சொன்ன அந்த சீரியஸ் ட்ராமா ஒன்று போட்டிங்களா? அந்த மாதிரி ஒரு சீரியஸ்
சீரியஸ் ட்ராமா நாங்கள் இன்னும் போடலை. பட் அவரே வந்து ஒரு நாளைக்கு மேடையில் சொன்னார், நான் மோகன் சார்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன் சீரியஸ் ட்ராமா ஒன்று போடுன்னு, அவரை கேட்டால் என் பசங்க எனக்கு தர்மடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருன்னு. சி மோகனோட கான்செப்ட் என்னென்னா, ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று ஸ்பெஷலைஸ் பண்ணிருக்காங்க. நான் நகைச்சுவையை ஸ்பெஷலைஸ் பண்ணிருக்கேன். So let me go in in that route. ஏன்னா நான் அவங்க நிறைய சிறுகதையெல்லாம் எழுதியிருக்கான், சீரியஸ் கதைகள்லாம் எழுதியிருக்கான் மோகன், பட் நாடகமாக போட்டதில்லை.
பண்ணதில்லை. இப்போ crazy mohan சார் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஹியூமரில் காமெடியில் already comedy is a genre, அதில் சார் ஒரு ஜானர், அதில் வந்து நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த பேசும்போது வாய் கொளறது இல்லை ரொம்ப ட்விஸ்ட்டாக இருக்கிற விஷயத்த டங் ட்விஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ட்விஸ்ட் டங்கர்ஸுங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்னென்னா துப்பில மூஞ்சிட்டா, பர்தாஜி சாடி, இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க எங்கேருந்து பிடிப்பாங்க? இதெல்லாம் பேசும்போதே வர்றது தான் நீங்கள் நார்மலாக பேசும்போது.
எங்கள் ட்ராமாவில் அது பண்ணிருக்காங்க. ட்ராமா சி ட்ராமாவில் வந்து பிறவிலேயே குருடா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குது, ரொம்ப சீரியஸ் சீனு. அவன் சொல்கிறவன் என்ன பண்ணிட்டான், குறவிலே பெறடா அப்படின்ட்டான். அந்த அந்த இடத்துல மொத்த பேரும் ஸ்டேஜில் சிரித்து தெரிச்சு ஓட்டாருங்க. லைட் ஆஃப் பண்ணி திருப்பி ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் திருப்பி சீனை ஆரம்பித்தோம். ஏன்னா டைலாக் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதை வந்து நிறைய டைலாக்ல அந்த பாணியை கொண்டு வர ஆரம்பிச்சா மோகன். கமல் சாருக்கு அது ரொம்ப உண்டு, அவருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அந்த சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கமல் கே crazy mohan காம்பினேஷனில் அது நிறைய வரும். ஸோ அவங்களே ஃபோர்ஸ்டாக அது பண்ணிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கும் அது ரொம்ப.
நிறைய படத்தில் அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி பார்த்தோம்.
நிறைய படத்தில் வரும்.
உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப அவங்களோட காம்பினேஷனில் பிடிச்ச ஒரு கேரக்டர்னா எது சார்? ஒரு சீன், ஒரு பர்டிகுலர் சீன், ஒரு பர்டிகுலர் டயலாக்னா எது? அப்படி எல்லா படமும் பிடிச்சிருக்கும்.
அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா நான் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுறேன். அதுவும் கமல் சார் பண்ண ஒவ்வொரு படமும் நமக்கு பொக்கிஷம் சார் நகைச்சுவைக்கு. இன்றைக்கி யாராவது வந்து நான் புதுசாக நடிக்க வர்றாரு அப்படின்னு சொன்னால் அந்த படங்கள் எடுத்து வச்சு பார்த்தாலே போகிறோம். அந்த பாடி லாங்குவேஜு, அவர் டைலாக்கை ஹேண்டில் பண்ண விதம், அந்த சீனை அவர் வந்து கிரியேட் பண்ண விதம், அதெல்லாம் பார்த்தாலே போகிறோம். அப்பேற்பட்ட நடிப்பது. ஸோ எனக்கு எல்லாமே பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னால் ஔவை சண்முகி, பஞ்சதந்திரம், அபூர்வ சகோதரர்கள் எல்லாம் ஒரு ஹோல்சம் ஃபிலிம். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எத்தனை தடவை வேணால் உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்பேன். அதேமாதிரி அவரோட சீரியஸ் ஃபிலிமில் நாயகன், நாயகன் எத்தனை தடவை பார்ப்பேன். அன்பே சிவம், அதெல்லாம் பல தடவை பார்த்துருக்கேன். மகாநதி, மகாநதி வந்து பாசமலருக்கு அப்புறம் அதில் தான் சார் கண்ட தண்ணி வந்தது, அழுக வந்தது. ஒரு கேரக்டர் பார்த்து நமக்கு அழுக வந்தது. அது அந்த ஜெயிலில் வந்து அவர் பொண்ணை பார்ப்பாரு, அந்த ஸ்கார்ஃப் பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பார்க்கும். அந்த ஏஜுக்கு வந்தோடனே அதை பார்த்தோன்னே நமக்கு அடிவத்தை கலக்கும் அப்படியே, அந்த மாதிரி இருக்கும் அந்த சீன். அதெல்லாம் great master, is a great master.
Performance wise சொல்ல சொல்லிகிட்டே இருக்கலாம், பேசிகிட்டே இருக்கலாம். அண்ட் இப்போ அப்போ இப்படி கேட்குறேன் சார், crazy mohan சார் நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காருல்ல, அவரோட கேரக்டர்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு பர்டிகுலர் சீன் நீங்கள் அவர் ரொம்ப பாராட்டினது, செமையாக பண்ணியிருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பிரதர் நீங்களே பாராட்டினதுன்னா எந்த சீன்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வசூல் ராஜா எம்பிபிஎஸ்.
மார்கபந்து.
ஆமாம், அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் மோகன். ஏன்னா மற்றெல்லாம் வந்து இவ்வளோ கான்ட்ரிபியூஷன் கிடையாது, கம்மியாக தான் பண்ணியிருப்பார். சின்ன ரோல் வந்திருப்பார், ரெண்டு டைலாக் மூணு டைலாக் அந்த மாதிரி இருக்கும். அபூர்வ சகோதரர்லேருந்து பண்ணியிருக்காரு, அதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய ரோலு அதில் மோகனுக்கு. இன்ஃபேக்ட் அதுலேயே அந்த அழற சீன் ஒன்று வரும். இப்போ நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு ஆன்சர், மோகனுக்கு அழுகையே வரல. கமலுக்கு ஒரு ஸ்டேஜ் ரொம்ப கோவம் வந்துருது. என்ன சார் மூஞ்சியை சீரியஸாக வச்சுக்க மாட்டேன்றீங்க, உங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி சாக கிடக்குறா, நீ இந்த மாதிரி உட்காந்து ஜாலியாக இருக்கீங்களே, கொஞ்சம் சோகம் வேணும் சார் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அதுக்கப்புறம் தான் அழுக வந்தது. ஆமாம், அது ரொம்ப பெஸ்ட்டாக மோகன் பண்ண ரோல்.
அந்த அளவுக்கு உரிமை இருந்திருக்கு சார். கண்டிப்பாக சார். ஆமாம்,
இத்தனைக்கும் he was almost ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் அப்போ. பட் அந்த பியூட்டிஃபுல் விக் ஒன்று பண்ணியிருந்தாங்க. So he was looking very young, bubbly. இன்றைக்கி எனக்கு அந்த ரோல் அவர் பண்ணுறதை பார்த்தா டியர்ஸ் வந்துடும் எனக்கு அதை பார்த்தாலே. இன்ஃபேக்ட் அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தார். ஒரு மாதத்துக்கு இருபது ஷோ அந்த ஷூட்டிங் நடந்த பீரியடில் நாங்கள் வெளியூர்லேருந்து வந்துட்டு அவசர அவசரமாக ஷூட்டிங் ஓடுவார். அந்த மாதிரி இருந்த பீரியட் அது காலகட்டம்.
கண்டிப்பாக. How to I நோல ஆரம்பித்து நீங்கள் சொல்கிற சீன் வரைக்கும் எதுவுமே மறக்க முடியாது. பட் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும் சார், அந்த அட்ரஸ் நிஜமான அட்ரஸா சார்?
மறக்க
மார்கபந்து அரிடேல் காலனி முதல் சந்து.
அது வந்து அர்டல் காலனி இங்கே தான் பக்கத்தில் இருக்கு.
அப்படியா? ஓகே.
ஆமாம், மார்க்கம் வந்து முதல் அந்த ஜோக்குக்காக அந்த பேர் வைக்கப்பட்டது.
பேர் வச்சது, பட் அட்ரஸ் வந்து ரியல் அட்ரஸ்.
மார்க்கம் வந்து முதல், ஆஹா கவிதை மாதிரி இருக்குமா, அதுக்காக அந்த மார்க்கம் வந்துங்கிற பேர் வச்சது.
Okay, nice. நான் ரொம்ப நாளாக அந்த டவுட்டில் இருந்தேன், ஹரிடேல் காலனி நிஜமாலே இருக்கான்னு.
இங்கே தான் இருக்கு, மயிலாப்பூர்ல தான் இருக்கு.
பக்கத்தில் தான் இருக்கு, அதை தான் வச்சிருக்கேன்.
crazy mohan சார் பற்றி பேசும்போது அவர்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒன் பிக் திங்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு பெரிய டேக்அவே அவர் உங்களுக்கு விட்டு கொடுத்தது, அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம்னா எதை சொல்லுவீங்க sir?
See, is a very simple person. ஈகோவே கிடையாது. எனக்கு எதுவுமே எவ்வளோ சக்ஸஸ் வந்தாலும் மண்டைக்கு ஏறவே ஏறாது. லைக் எஸ்பி பாலசுப்ரமணியன் மாதிரி தான். எங்கே பார்த்தாலும் அவர் வந்து ஹலோ சார் அப்படின்னு அப்படி தான் பேசுவார், அப்படி தான் பழகுவார். அந்த மாதிரி தான் மோகன். ஈஸி டு அப்ரோச். நீங்கள் ரசிகர்களாகட்டும் யாராக இருக்கட்டும், யாருக்கிட்டையுமே ஹர்ட் பண்ணி பேசவே தெரியாது, ஊண்டிங்காக பேசவே தெரியாது. Absolute no ego. அவ்வளோ நல்லா பழக, ஒரு குழந்தை மாதிரி. க கமல் சாரே இப்போல்லாம் பேசும்போது சொல்கிறார், என்ன சார் மறக்க முடியுமா சார், குழந்தை சார் அவர், குழந்தை மாதிரி பழகுவார் சார் அப்படின்னு. அந்த அளவுக்கு பழகியிருக்காரு அவர். நான் இன்ஃபேக்ட் என்ன பண்ணேன், இப்போ பர்த்டே வருது இல்லையா, போன பர்த்டேக்கு முந்தின பர்த்டே செவன்த் அன்னைக்கு என்னோடய sister in law, that is Mohan's wife வந்து இவங்க அப்போ அவங்க இப்போ நோ மோர், அவங்க அப்போ என்கிட்ட வந்து கமல் சாருக்கு விஷ் அனுப்பணும், நான் இத்தனை நாளாக மோகன்கிட்ட சொல்லி மோகன் பேசும்போது அப்படியே பேசிடுவேன், நான் இப்போ எப்படி அனுப்புறது அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் என்னோடய நம்பர் அவருக்கு தெரியாதே அப்படின்னாங்க. நான் சொன்ன மோகனோட நம்பர்லேயே அமுச்சு விட்ருங்க அப்படின்னா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, crazy mohan நம்பர்லேயே ஹாப்பி பர்த்டே கமல்ஜி அப்படின்னு போட்டு நளினி அப்படின்னு பேரை போட்டாங்க. Because அவங்க சிஸ்டர் பேரும் நளினி. ஸோ அதனால் அவருக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் உண்டு. காலையில் அவர் தூங்கி எழுந்திருக்கிறாரு, மெசேஜ் வந்திருக்கு. அவர் எப்படின்னா தன்னோட very close to heart like மோகன், அனந்து, கேபி, நாகேஷ் அவங்க பேரெல்லாம் இறந்து போனால் கூட அந்த மொபைல்லேருந்து அவர் எடுக்கலை, அப்படியே வச்சுட்ருக்கு. இங்கே எப்படி இருந்ததோ அந்த மாதிரி என் மொபைலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு காலையில் எழுந்த உடனே பார்க்குறாரு, மெசேஜ் ஃப்ரம் crazy mohan அப்படின்னு நான் காட்டுது. விழுந்து அடிச்சுன்னு எழுந்தாராம். ஐயோ இது உண்மையாக எனக்கு தெரியுது வந்து இருக்க முடியாதுன்னு, பட் இது உண்மையாக இருக்கக்கூடாதா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், உங்கள் சிஸ்டரில் அனுப்பிச்சிருந்தாங்க ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போட்டு. அப்படி அவ்வளோ மோகன் பேரில் அவ்வளோ பாசம் உண்டு. ரொம்ப அப்பா ரெண்டு பேருக்குள்ள அந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக் பாண்டிங், அருமையான பாண்டிங், ரியல் அஃபெக்ஷன். அது
நீங்கள் நிறைய மிஸ் பண்ணியிருப்பீங்க sir crazy mohan sir after his he passed away நிறைய மிஸ் பண்ணியிருப்பீங்க. பட் நீங்கள் நினச்சி பார்க்கும்போது உங்களால் மறக்கவே முடியாத மெமரி உங்களுக்கும் crazy mohan சாருக்கும் இருக்க மெமரினா எப்பயுமே நீங்கள் நினச்சி செரிஷ் பண்ணுற ஒரு மெமரினா எது சார்?
நான் வந்து மோகனோட போன அமெரிக்கன் ட்ரிப்பு, லண்டன் ட்ரிப்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். Because இங்கெல்லாம் இருக்கும்போது நாடகம் முடிச்சுட்டு வந்து அடுத்த நாள் காலையில் he will be busy with his films. So அவரை பார்க்கறது கஷ்டம். கிளம்பி போயிடுவார். காலையில் ஒம்பதரை மணிக்கு பத்து மணிக்கு வண்டி வந்துடும். கிளம்பி போனார்னா ராத்திரி தான் வருவார். இல்லை எழுத்து வேலை இருக்கும். ஸோ மோகனை ஃப்ரீக்வெண்ட்டாக என்னால் சந்திக்க முடியாது. பட்டு இந்த அமெரிக்கா ட்ரிப்பு, லண்டன் ட்ரிப்லாம் போகும்போது I will be with him throughout the day, full day அவர் கூட இருப்பேன். சைட் சீயிங் போவேன். சாயங்காலம் நாடகம் இருக்கும். நாடகம் முடிஞ்சு நைட்டு திரும்பி வந்தேன்னா அவர் வெத்தலை சீவல் போடுற பழக்கம் உண்டு. அந்த வெத்தலை சீவல் பை எடுத்துகிட்டு நேராக எங்கள் ரூமுக்கு வருவார். நானும் என் ஃப்ரெண்டும் இந்த ட்ரூப்பில் இந்த வீட்டில் இருக்கார் செக்ரட்டரி ஸ்ரீனிவாசன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரூமில் இருப்போம். எங்கள் ரூமுக்கு வந்து உட்காருவார். உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பியூட்டிஃபுல்லாக அவரோட டேஸ் வித் கமல், அவரோட ஷூட்டிங் வித் கமல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிப்பார்.
அவரோட பேசின விஷயங்கள் அதெல்லாம் அதெல்லாம் ஒண்டர்ஃபுல் டேஸ், மறக்கவே முடியாது. திருப்பி அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது, வேல்யூபிள் டேஸ்.
கண்டிப்பாக சார். அவர் நிறைய படங்கள் நடிச்சிருந்தார் சார் கம்பேரிட்டிவ்லி. ஆனால் நீங்கள் வந்து அவரோட கம்மியான படங்கள் தான் நடிச்சிருந்தீங்க. எனி பர்டிகுலர் ரீசன் சார்? நிறைய ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேணான்னு.
நான் சினிமாவில் நடிக்கணுங்கிறதுக்காக நான் என்றைக்குமே எய்ம் பண்ணல. ஹானஸ்ட் ஒப்பீனியன் அதுதான். Because அந்த my mother didn't like, நான் வந்து சினிமாவில் போகிறது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, நாடகத்தோடு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கங்க. But my mother died early, eighty த்ரீல போயிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் என் wife said, why don't you maintain that, உங்கள் அம்மா சொல்கிறது போனால் மெ மெயின்டைன் பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ட்ராமாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு கிரீவன்ஸும் கிடையாது. Because we were and top number one troupe இருந்தோம். ஸோ நிறைய நாடகம் போட்டோம், மாதத்துக்கு முப்பது ஷோ முப்பத்தஞ்சு ஷோ, நிறைய வெளியூர் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம். Abroad, see thanks to Kamal sir, நாங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக போயிட்டு வந்திருக்கோம். நாங்கள் போகாத நாடே கிடையாது. அத்தனை போய் பார்த்து இப்போது கிரேசி மோகனோட ஸ்கிரிப்ட் இல்லாமல் நான் போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் மோகனோட பிளெஸ்ஸிங், கமல் சாரோட ஆசீர்வாதம், வேற ஒன்றுமே கிடையாது.
அண்ட் எல்லாமே சோல்ட் அவுட் சார் அங்கே.
எல்லாம் செல் அவுட் ஷோஸ், எல்லாம் செல் அவுட் ஷோஸ். கிட்டத்தட்ட எட்டு ஷோ போயிட்டுருக்கேன், எல்லாமே ஹவுஸ்ஃபுல் ஷோஸ். அது என்னோட stand up comedy first time பண்ணுறேன். அது ஹிட் ஆனதுக்கு காரணம் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. அவர் கொடுத்த அந்த ரெட் கார்பெட் தான்.
பட் டியூரிங் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு மறக்க முடியாத மெமரி ஏதாவது இருக்கா? லைக் சொதப்பினதாக இருக்கலாம், இல்லை அந்த டைமில் சொதப்பி நீங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணதாக இருக்கலாம். ஏன்னா நிறைய நடந்திருக்கும் இல்லையா? நீங்கள் ரொம்ப நாளாக இவ்வளோ இவ்வளோ ஒரு லாங் பீரியட் இருக்கும்போது
சி ஆமாம், நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி, ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. சி சாக்லேட் கிருஷ்ணா பீக்கில் போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அன்றைக்கி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும் ஆடியன்ஸு. அந்த மாதிரி ஒரு நாடகம் அன்றைக்கி அந்த அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸு, அந்த கிளாப்ஸு அதெல்லாம் பார்த்து மூணாவது scene when Krishna came there, எனக்கு அப்படியே பிளாக் ஆகிடுச்சு, டோட்டலி பிளாங்க்கு. என்ன சொல்கிறோன்னு தெரியல. நான் பாட்டுக்கு இந்த பக்கம் போகிறேன், அந்த பக்கம் போகிறேன், ஃபோன் எடுக்கிறேன். மோகன் அப்படியே பார்த்துட்டு, என்னடா என்னடா பார்த்துட்ருக்க, நான் யாருன்னு பார்த்துட்டு இருக்கியா, அந்த கேள்வி தான் கேட்கணும், நீ யார் அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். அந்த கேள்வி தான் மறந்துட்டேன். ஸோ எடுத்து கொடுத்தாரு அந்த இடத்துல.
அதே மாற்றுறது, அதான் இம்ப்ரூவைசேஷன். யா,
ஆமாம், சரி, அது நடக்கும், அந்த மாதிரி நிறைய நடக்கும். நான் இன்ஃபேக்ட் இப்போ அமெரிக்காவில் நாடகம் போட்ட போது எனக்கு ஸ்டேஜில் வந்து இருமல் வந்துச்சு, இந்த தொண்டை இதுவாகி. என் பக்கத்தில் ஒரு ஆர்டிஸ்ட், our is not a professional artist, ராம்னு ஒருத்தர், அவர் ஆக்ட் பண்ணார். அவர் வந்து என்னோட பிரதர் இன்லாவாக ஒரு ரோல் பண்ணுறாரு. அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த இடத்துல இம்ப்ரூவைஸ் பண்ணுறார். என்னோட இருமலை பார்த்துட்டு அவர் எக்ஸ்ட்ரா ஸ்கிரிப்டில் இல்லாத பட் அந்த சீனுக்கு ஜென்யூனாக இருக்கிற ஒரு டைலாக் எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் இரும்பி அங்கே போய் நான் வாட்டரை சாப்பிட்டு திரும்பி வர வரைக்கும் he fill the gap, பியூட்டிஃபுல்லாக ஃபில்அப் பண்ணார். அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் நடிகனுக்கு கூட அது வராது. ராம்னு பேர், ரொம்ப நல்லா பண்ணார். அது நான் வெளில வந்தோன்னே அவர் அப்ரிஷியேட் பண்ணேன், ஏய் ராம் ஃபென்டாஸ்டிக், இது வந்து ஒரு ஆண்டாண்டு காலமாக ட்ராமாவில் நடிக்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு இது வராது.
எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் ஒரு பயம் இருக்கும் சார், நம்ம அவுடேட் ஆகிடுவோமோ, நம்மளோட நம்மளோட ஸ்கில்ஸ் வந்து அப்டேட் ஆகி நம்ம அதில் பின்னாடி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த நம்ம அவுடேட் ஆகிடுவோமோ, நம்மளோட ஹியூமர் சென்ஸ் வந்து அவுடேட் ஆகிடுச்சோ அப்படிங்கிற பயம் என்னைக்காவது வந்திருக்கா
எனக்கு கேட்குறீங்களா மோகனுக்கா?
உங்களுக்கு சார்? உங்களுக்கு
மோகனுக்கு அந்த பயம் சுத்தமாக கிடையாது. Because அந்த காலகட்டத்தை தான் எழுதுவோம். எனக்கு அந்த பெருசாக நம்ம அந்த அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நம்ம ஸ்கிரிப்ட் எழுதும்போது அந்த ஸ்கிரிப்ட் வந்து எந்த காலகட்டத்துக்கும் சூட் ஆகிற மாதிரி. இப்போ you take the case of Michael Madana Kamarajan, நீங்களும் குக்கு கிராமமும் குக்கா, இது இப்போ இல்லை, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு கூட சிரிப்பாங்க, இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு கூட சிரிப்பாங்க. அன்றைக்கி இருந்த யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக they will laugh. நான் இப்போ அமெரிக்காவில் போகும்போது அந்த ஜோக்கை சொல்லியிருக்கேன் என்னோடய ஸ்டாண்டப் காமெடியில், தண்டரஸாக போகும், அப்ளாஸோடு போகும் எல்லாரும். ஸோ அவ்வளோ ரீகால் வேல்யூ இருக்குது. அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதும்போது அதில் வந்து இந்த மூஞ்சி அந்த மூஞ்சி அப்படின்னு கெலடா பண்ணுறது, நெகட்டிவாக பேசுகிறது, வல்கர் ஜோக்ஸ் அடிக்கிறது, பாடி ஷேமிங், இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா காலகட்டத்துக்கும் அது யூஸ் ஆகும், எல்லா காலகட்டத்துலேயும் அது வரும்.
ஏன் கேட்டேன்னா, நீங்கள் அந்த லக்ஷ்மண் ரேகா சொன்னீங்க, அதை தாண்டாமல் பண்ணணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு சில விஷயங்களை, அது பண்ணும்போது இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நான் யாருமே பேர் மென்ஷன் பண்ணல, பட் கரண்ட்டில் இருக்க நிறைய காமெடியன்ஸ் எல்லாருமே நீங்கள் சொல்கிற பாடி ஷேமிங் பண்ணிடுறாங்க. டக்குன்னு ஒரு வல்கராக ஒரு அடல்ட் ஜோக் ஏதோ ஒன்று சொல்லிடுறாங்க.
ரொம்ப ஈஸி சார் இது. இப்போ இப்போ உங்கள்கிட்ட பேசும்போது நான் ஒரு செக்ஸி ஜோக் சொன்னேன், நீங்கள் சிரிச்சுட்டு போயிடுவீங்க. வீட்டுக்கு போய் உட்காந்து யோசிப்பேன், என்ன நாற்பத்தஞ்சு வருஷமாக நாடகம் போடுறேங்கிறான், இந்த மாதிரி ஒரு ஜோக்கை சொல்லி சிரிக்க வைக்கிறானே அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க நாளைக்கு. அது மாதிரி தான் ஆடியன்ஸும் ஃபீல் பண்ணுவாங்க. They will laugh. அங்கே தேட்டரில் உட்காரும்போது நீங்கள் கெட்ட வார்த்தையில் சொல்கிற ஒவ்வொரு ஜோக்குக்கும் சிரிப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு போய் உங்களுக்கு கேவலமாக திட்டுவாங்க. அது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்காது, அதோட லைஃப் அவ்வளோதான். ஏதோ ஒரு படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜோக் வரும்போது நான் கமல் சார்கிட்ட போய் சொன்னேன், இது மாதிரி ஜோக் வந்தது, ஒன்று சிரிச்சாங்க, பட் பாருங்கள் அந்த மாதிரி ஓவர் போர்ட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா. அதுக்கு அவ்வளோதான் வேல்யூ balaji, அதுக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலே தாண்டி போகாது. இப்போ நாயகன் வந்து பிரமாதமாக இருக்குது இன்றைக்கும் ஞாபகம் வச்சுக்கிறேன், அவ்வை சண்முகி பிரமாதமாக இருக்குது இன்றைக்கும் ஞாபகம் வச்சுக்கிறேன், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. அதை இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சா அதை மறந்துடுவாங்க ஜனங்க அப்படின்னா. நான் சொன்ன அந்த ஜோக்கு இப்போ மறந்துட்டாங்க. I don't want to mention that. அவரே சொன்னார், இது மறந்துடும், ரெண்டு வருஷத்தில் மறந்துடும் அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் மறந்து போச்சு.
சார், கமல் சார் பற்றி இவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அவரோட ஆக்டிங்கையோ அவரோட மற்ற டேலண்ட்ஸ் எல்லாம் யாருமே என்றைக்கும் கொஸ்டின் பண்ணதே இல்லை. ஆனால் எல்லாருமே கமல் சார் மேலே எப்பயுமே சொல்கிற ஒரே ஒரு கிரிட்டிசிசம் என்னன்னா, அவர் பேசுறது எங்களுக்கு புரியல அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறாங்க. அதுக்கு சாரே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, நான் பேசுறது வந்து நார்மலாக தான் பேசுகிறேன், நீங்கள் அந்த அந்த லெவலுக்கு அந்த ஸ்டாண்டர்டுக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த கமல் சார் பேசுறது புரியல, இப்போ வரைக்கும் அது போயிட்டு இருக்கு. இந்த ஜென்ரேஷனும் சரி போன ஜென்ரேஷனும் சரி எப்பயுமே அதை சொல்லிட்டே இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அது செம்பை வைத்தியநாத பாகவதன் ஒரு பெரிய மியூசிஷியன் இருந்தார், கர்நாடிக் மியூசிஷியன், ஜேசுதாஸோட குரு.
அவர் பாம்பேயில் கச்சேரி பண்ணாராம். கச்சேரி பண்ணும்போது பேக்டு க்ரௌடு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க. கச்சேரி முடிஞ்சுது. அவர் அங்கேருந்து வெளியில் வந்தாராம். அப்போ ஃபஸ்ட் ரோவில் உட்காந்த ஒரு ஆள், அவர் தான் உட்காந்து தாளம் போட்டுட்ருக்கார் ஃபஸ்ட் ரோவில். யாரோ வந்து ஊர் பெரிய மனுஷன், பாம்பே பெரிய மனுஷன். அவர் வந்து நமஸ்காரம் செம்பை சார், உங்கள் கச்சேரின்னு கேட்டேன், அஞ்சு வருஷம் முன்னாடி உங்கள் கச்சேரி நான் பாலக்காட்டில் கேட்டிருக்கேன், மச் இம்ப்ரூவ்மெண்ட், இப்போ நன்னா எனக்கு விளங்குறது எல்லாமே ஒன்று. உன்னோட அறிவு வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோ, நான் அதே தான் பாடுறேன், உன்னோட அறிவு வளர்ந்துருக்கு, கர்நாடிக் மியூசிக்கில் உன் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதனால் you are able to understand my nuances. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நமக்கு கெட்டிக்காரர் இருந்தால், கெட்டிக்காரத்தனம் இருந்ததுன்னா அது என்னன்னு புரியும். கெட்டிக்காரத்தனம் இல்லைன்னா we will question that. அவ்வளோதான். அவர் எல்லாம் சத்தான விஷயம், த தவறாக எதுவுமே பேச மாட்டார். ஈவன் மோகன் கூட சொல்லுவான், ஒரு பர்த்டே கிரீட்டிங் அமிச்சா கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது அதில் ஒரு சுவையான சமாச்சாரம் இருக்கும். வெறும் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்ல மாட்டோம். இப்போ அவர் ட்வீட்லாம் பண்ணுறாரு, மோகனோட பர்த்டே அன்னைக்கு, கேவி பர்த்டே அன்னைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த ட்வீட்லாம். அதில் ஒரு சமாச்சாரம் இருக்கும். சும்மா ஹாப்பி பர்த்டே போட மாட்டார். மோகனும் போட மாட்டான். மோகனும் ஒருத்தருக்கு இப்போ அனுப்புறதா இருந்தால் வெறும் ஹாப்பி பர்த்டே போட மாட்டான். அதில் ஒரு சமாச்சாரம் இருக்கும், ஒரு ஹியூமர் இருக்கும், இல்லை ஒரு பெஸ்ட்டு பஞ்ச் லைன் ஒன்று இருக்கும். ஸோ நம்ம அறிவு அந்த அளவுக்கு நம்ம நம்மளை ரைஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அது புரியும்.
நிறைய விஷயங்கள் கமல் சார் பற்றி ஷேர் பண்ணீங்க. ஸோ கமல் சாரோட பர்த்டேக்கு நீங்கள் டேரெக்டாக கமல் சாருக்கே விஷ் பண்ணுற மாதிரி சொல்லிடுங்க sir.
கண்டிப்பாக சார் நமஸ்காரம். நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு போயிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுவும் ஏஐ டெக்னாலஜி கண்டிப்பாக உங்களை பீட் பண்ண யாருமே கிடையாது. வித் பிக் ஃபோர்ஸோடு நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக வரணும். வந்து இன்னும் நிறைய கான்ட்ரிபியூஷன் சினிமாவில் அந்த நீங்கள் லேர்ன் பண்ண நாலேஜை வச்சுட்டு இன்னும் நிறைய படங்கள் கொடுக்கணும், ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பர்த்டேக்கு நான் உங்களை வந்து மனதார நான் வந்து விஷ் பண்ணுறேன். Happy birthday to you Kamal sir. நான் இன்ஃபேக்ட் எங்கள் ட்ரூப்போட சேர்ந்து உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி அவங்க யாரையும் என்னால் கூப்பிட முடியல. கண்டிப்பாக இன்னொரு பதிவு போட்டு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். Very happy birthday to you sir.
Thank you sir, thank you for your time.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் பனிரெண்டு மணிக்கு எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.